பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள் புத்தகம் இரண்டு. தட்சிணேஸ்வரத்தில் மகேந்திரநாத் குப்தர். செவ்வாய், டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. தட்சிணேஸ்வர கோவில். காலை நேரம். குருதேவர் தமது அறையின் மேற்கு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தார். அவர் எப்போதும் சமாதி நிலையிலேயே மூழ்கியிருக்கிறார். ராக்கால் முதலிய இளைஞர்களிடம் எப்படி ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பதில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். தேவேந்திரநாத் தாகூரின் பக்தி மற்றும் வைராக்கியம் பற்றி பேச்சு எழுந்தபோது குருதேவர் அவரை புகழ்ந்து ராக்கால் முதலிய இளைஞர்களிடம் கூறினார், தேவேந்திரர் நல்லவர்தான், ஆனால் உலகியலில் சிக்காமல் சுகதேவரைப் போல் சிறுவயதிலிருந்தே இரவும் பகலும் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்கின்ற இளம் துறவிகள் கொடுத்து வைத்தவர்கள். உலகியல் மனிதர்களிடம் ஒன்றில்லாவிட்டால் ஒன்று என்ற ஏதாவது ஆசையோ பற்றோ இருக்கத்தான் செய்யும். மறுபக்கம் பக்தியும் நன்றாக தென்படும். ஒரு சமயம் மதுர்பாபு வழக்கு ஒன்றில் மாட்டிக்கொண்டார். அப்போது ஒரு நாள் காளி கோவிலில் வந்து தேவியின் அருகில் நின்று கொண்டு, பாபா, இந்த பூவை தேவிக்கு சமர்ப்பியுங்கள் என்றார். நானும் வெள்ளை உள்ளத்துடன் அதை செய்தேன். அவருக்கு தான் என்ன ஒரு நம்பிக்கை, நான் சமர்ப்பித்தால் காரியம் நடந்துவிடும் என்று என்ன ஓர் உறுதி. ரதியின் தாய்க்குத்தான் என்ன ஒரு பக்தி, அவ்வப்போது வந்து எவ்வளவோ சேவை செய்கிறாள். அவள் ஒரு வைணவி. ஒரு நாள் நான் காளியின் பிரசாதத்தை உண்பதை பார்த்தாள். அதன் பிறகு இங்கு வருவதையே நிறுத்திவிட்டாள். இது ஒருதலைபட்சமான போக்கு. மனிதனை எடுத்த எடுப்பில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. குருதேவர் தமது அறையில் கிழக்கு வாசலின் அருகில் அமர்ந்திருந்தார். குளிர்காலம், எனவே ஒரு கம்பளி போர்வையை போர்த்து இருந்தார். திடீரென்று சூரியனை பார்த்த குருதேவர் அப்படியே சமாதியில் மூழ்கிவிட்டார். கண்கள் நிலை குத்தி நின்றன. புற உணர்வு சிறிதும் இல்லை. இது என்ன காயத்ரி மந்திரத்தின் விளைவா? தத் சவிதுர் வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமகி. நீண்ட நேரத்திற்கு பிறகு சமாதி கலைந்தது. ராக்கால், ஹாஸ்ரா, மா முதலியோர் அருகில் இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹாஸ்ராவிடம் கூறினார், சமாதி, பரவச நிலை எல்லாம் பிரேமையின் விளைவுதான். ஒருமுறை ஷியாம்பஜாரில் நட்வர் கோஸ்வாமியின் வீட்டில் சங்கீர்த்தனம் நடைபெற்றது. அங்கே ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் கோபியரின் தரிசனம் பெற்று சமாதியில் ஆழ்ந்தேன்.
எனது நுண்ணுடல் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்பாதங்களை சுற்றி சுற்றி வருவது போல் தோன்றியது. கல்கத்தாவில் ஒரு ஹரிசபையில் இதேபோல் சங்கீர்த்தனம் நடந்து கொண்டிருந்தது. அப்போதும் சமாதி ஏற்பட்டு புற உணர்வை இழந்தேன். அன்று உடலையே விட்டு விடுவேனோ என்று எல்லோரும் பயந்துவிட்டனர். குருதேவர் குளிக்க சென்றார். குளித்து வந்த பிறகு கோபியரின் பிரேமை பற்றிய பேச்சு தொடர்ந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியோர்களிடம் கூறினார், கோபியர் கொண்டிருந்த வசீகரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இத்தகைய பாடல்களை பாடு. அந்த வனமெங்கே தோழி நீ சொல், எனது கண்ணனின் இனிய நாமத்தை இன்பமாய் இசைக்க இயலா அந்த துன்ப வீட்டில் போக மாட்டேன். குருதேவர் ராக்காலுக்காக இளநீரும் சர்க்கரையும் சித்தேஸ்வரிக்கு படைப்பதாக நேர்ந்திருந்தார். மாவிடம், இளநீர் மற்றும் சர்க்கரைக்கு ஆகும் செலவை நீ கொடு என்றார். மாலையில் ராக்கால் மா முதலியோருடன் டன்டானியாவில் உள்ள சித்தேஸ்வரி கோவிலுக்கு வண்டியில் புறப்பட்டார் குருதேவர். வழியில் சிமுலியா கடை தெருவில் இளநீரும் சர்க்கரையும் வாங்கப்பட்டது. கோவிலை அடைந்ததும் இளநீரை சீவி அதில் சர்க்கரை போட்டு தேவிக்கு படைக்குமாறு கூறினார். குருதேவர் கோவிலை அடைந்தபோது அர்ச்சகர்கள் தேவியின் அருகில் அமர்ந்து நண்பர்களுடன் சீட்டாடுவதை கண்டார். உடனே பக்தர்களிடம், பார்த்தீர்களா, இப்படிப்பட்ட இடங்களில் சீட்டு விளையாடுகிறார்கள், இங்கு இறைவனை பற்றி நினைக்க வேண்டும் என்ற வருத்தத்துடன் கூறினார். பிறகு குருதேவர் அங்கிருந்து புறப்பட்டு எதுமல்லிக்கின் வீட்டிற்கு சென்றார். எதுவை சுற்றி பல பெரிய மனிதர்கள் உட்கார்ந்திருந்தனர். வாருங்கள் வாருங்கள் என்று எதுமல்லிக் குருதேவரை வரவேற்றார். இருவரும் நலம் விசாரித்துக் கொண்டனர். குருதேவர் சிரித்தவாறே, ஏன் இவ்வளவு கோமாளிகளையும் முகஸ்துதிக்காரர்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எது சிரித்து கொண்டே, நீங்கள் கடை தேற்றுவீர்கள் என்றுதான். எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பணக்காரர்கள் பணத்தை அள்ளி தருவார்கள் என்று முகஸ்துதிக்காரர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பணக்காரனிடமிருந்து பணத்தை கறப்பது அவ்வளவு சுலபமல்ல. நரி ஒன்று ஓர் எருதை பார்த்தது. பிரியாமல் எப்போதும் அந்த எருதுடன் சுற்றியது. எருது புல்மேய சென்றால் நரியும் கூடவே செல்லும். ஏன் தெரியுமா? எருதின் இரண்டு விதைகள் தொங்குவதை அது கண்டது. எப்போதாவது இவை கீழே விழும், அப்போது நான் சாப்பிடுவேன் என்பது அதன் எண்ணம். எருது படுத்து உறங்கினால் நரியும் அருகில் படுத்து தூங்கும். எருது எழுந்து அங்குமிங்கும் தெரிந்தால் நரியும் கூடவே தெரியும். இவ்வாறு பல நாட்கள் கழிந்தன. ஆனால் எருதின் விதைகள் கீழே விழவில்லை. கடைசியில் நரி ஏமாந்து போய் அங்கிருந்து ஓடிவிட்டது. எல்லோரும் சிரித்தார்கள். முகஸ்துதிக்காரர்களின் நிலையும் இப்படித்தான். எதுவும் அவருடைய தாயும் குருதேவருக்கும் பக்தர்களுக்கும் சிற்றுண்டி அளித்தனர்.
புதன், டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. காலை சுமார் ஒன்பது மணி. வில்வ மரத்தின் அருகில் நின்று கொண்டு குருதேவர் மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். அந்த வில்வ மரத்தடி குருதேவரின் சாதனை பூமி. மக்கள் நடமாட்டமில்லாத இடம் அது. அதன் வடக்கில் மதில் சுவர், அதற்கு அப்புறம் வெடிமருந்து தொழிற்சாலை, மேற்கில் சவுக்கு மரங்கள். அவை காற்றில் அசைந்தாடி சோ என்ற இனிய ஒலியை எழுப்பின. அடுத்து ஓடியது கங்கை நதி. தென்புறம் பஞ்சவடி. நான்கு புறங்களிலும் செடிகளும் மரங்களும் கோவிலே தெரியாத அளவுக்கு வளர்ந்திருந்தன. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், ஆனால் காமினி காஞ்சனத்தை துறக்காவிட்டால் நடக்காது. மா கூறினார், ஏன் நடக்காது? வசிஷ்டர் ராமரிடம், உலகம் இறைவனிடமிருந்து வேறானது என்றால் நீ அதை துறக்கலாம் என்று சொல்லவில்லையா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், ராமர் ராவணனை கொல்ல வேண்டியிருந்தது. ஆகவே குடும்ப வாழ்க்கை நடத்தினார், மனம் புரிந்து கொண்டார். மா பேச்சற்று போய் மரக்கட்டை போல் நின்றார். குருதேவர் தமது அறைக்கு செல்வதற்காக பஞ்சவடியை நோக்கி நடந்தார். மாவும் உடன் சென்றார். மணி பத்தாகியது. பஞ்சவடியில் மீண்டும் பேச்சு தொடர்ந்தது. மா ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் கூறினார், ஞானம் பக்தி இரண்டும் ஒரு சேர உண்டாக முடியாதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மிக உயர்ந்த நிலையில் உண்டாகும். சைத்தன்யர் போன்ற ஈஸ்வர கோடிகளுக்கு உண்டாகும். சாதாரண மனிதர்களின் விஷயம் வேறு. ஜோதி தரிசனம் ஐந்து விதமான ஒளி போல் தெரிவதுண்டு. தீபச்சுடர் ஒளி, அக்னி ஒளி, சந்திர ஒளி, சூரிய ஒளி மற்றும் சந்திர சூரிய ஒளி. பக்தி சந்திரன், ஞானம் சூரியன். சில வேளைகளில் ஆகாயத்தில் சூரியன் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருக்கும் போதே சந்திரன் உதிப்பதை காண முடியும். அவதார புருஷர்களிடம் பக்தியாகிய சந்திரனையும் ஞானமாகிய சூரியனையும் ஒரே சமயத்தில் காணலாம். மனத்தில் நினைத்துவிட்டால் உடனே எல்லோருக்கும் பக்தியும் ஞானமும் சேர்ந்து கிடைத்து விடுமா என்ன? அது நபருக்கு நபர் வேறுபடுகிறது. சில மூங்கில்களின் உட்பக்கத்துளை பெரிதாக இருக்கும், சிலவற்றில் மிக சிறிதாக இருக்கும். கடவுளை புரிந்து கொள்வது எல்லோருக்கும் முடிகின்ற காரியமா? ஒரு படி பாத்திரத்தில் ஐந்து படி பாலை வைக்க முடியுமா? மா கேட்டார், ஏன் முடியாது? இறைவனின் அருள் இருந்தால் ஊசியின் காது வழியாக ஒட்டகம் கூட நுழையும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் அருள் என்ன சும்மா கிடைத்து விடுமா? பிச்சைக்காரன் ஒரு பைசா கேட்டால் கொடுக்கலாம். அவன் ஒரே அடியாக ரயில் கட்டணம் கேட்டால்?
மா மௌனமாக நின்றார். குருதேவரும் மௌனமாக இருந்தார். பிறகு திடீரென்று, ஆம், உண்மைதான், இறைவனது அருளால் சிலருக்கு கிடைக்கும், இரண்டும் சேர்ந்து கிடைக்கும் என்றார். மா கூறினார், சுவாமி, அருவ சாதனை செய்ய முடியாதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் முடியாது? ஆனால் அந்த பாதை மிகவும் கடினமானது. பிரம்மம் என்பது என்ன என்பதை பண்டைய முனிவர்கள் கடும் தவத்தின் விளைவாக உணர்வில் உணர்ந்தனர், அனுபவத்தில் உணர்ந்தனர். அவர்கள் எவ்வளவு பாடுபட வேண்டியிருந்தது. தங்கள் குடிலிலிருந்து அதிகாலையில் புறப்படுவார்கள். நாள் முழுவதும் தவம் செய்வார்கள். மாலை வேளையில் வீடு திரும்புவார்கள். பிறகு சிறிது பழம், கிழங்கு இவற்றை உண்பார்கள். இந்த சாதனையில் உலகப்பற்று ஒரு துளி இருந்தாலும் பலன் கிடைக்காது. உலக இன்பப் பொருட்களின் சுவை, ஒளி, தொடு உணர்ச்சி, ஓசை, மணம் இவற்றின் நிழல் கூட மனத்தில் இருக்கக்கூடாது. அப்போதுதான் மனம் தூய்மையாகும். அந்த தூய மனம் எதுவோ அதுவே தூய ஆன்மா. மனத்தில் காமினி காஞ்சனம் எள்ளளவும் இருக்கக்கூடாது. அப்போது மற்றொரு நிலை ஏற்படுகிறது. அனைத்தையும் செய்பவன் இறைவனே, நான் அல்ல என்ற அனுபவம் ஏற்படுகிறது. இன்பத்திலாகட்டும் துன்பத்திலாகட்டும் நான் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது என்ற எண்ணம் மறைந்து விடுகிறது. மடத்து சாது ஒருவரை ஒரு தீயவன் அடித்தான். அவர் மயங்கி விழுந்தார். பிறகு மயக்கத்தை தெளிய வைத்து, சுவாமி, இப்போது உங்களுக்கு யார் பால் தருகிறார்கள் என்று கேட்டபோது அவர் கூறினார், யார் அடித்தானோ அவனே பால் தருகிறான் என்றார். ஆம் சுவாமி, எனக்கு தெரியும் என்றார் மா. குருதேவர் கூறினார், தெரிந்தால் மட்டும் போதாது, மனத்தில் நன்றாக பதிய வைக்க வேண்டும். உலகியல் எண்ணங்கள் மனதை சமாதி நிலை அடைய விடுவதில்லை. உலகியல் சிந்தனைகள் அடியோடு விலகுமானால் ஸ்தித சமாதி உண்டாகிறது. ஸ்தித சமாதியில் என்னால் உடம்பை விட்டுவிட முடியும். ஆனால் பக்தியை பற்றி கொண்டு பக்தர்களுடன் வாழ வேண்டும் என்னும் ஆசை சிறிது இருக்கிறது. அதனால்தான் சிறிது மனம் உடலின் மீதும் ஒட்டி கொண்டிருக்கிறது. உன்மனா சமாதி என்று ஒன்று உண்டு. சிதறி கிடக்கின்ற மனத்தை திடீரென்று ஒன்றுபடுத்துவது. இது உனக்கு புரிகிறதா? ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிதறி கிடக்கின்ற மனத்தை திடீரென்று ஒன்றுபடுத்துவது. இந்த சமாதி நிலை அதிக நேரம் நிலைக்காது.
உலகியல் எண்ணங்கள் வந்து கலைத்து விடுகிறது. யோகிகள் யோகத்திலிருந்து நழுவி விடுகிறார்கள். சுவர்ச்சந்தில் கீரி பிள்ளைகள் வசிப்பதை காமார்புகூரில் நான் கண்டிருக்கிறேன். சந்தில் இருக்கும்போது அவை சுகமாக இருக்கும். சிலர் அதன் வாலில் செங்கல்லை கட்டி விடுவார்கள். செங்கலின் கனத்தால் அது சந்திலிருந்து வெளியே வந்து விழும். சுவர் சந்தில் சுகமாக இருப்பதற்காக அது எத்தனை முறை முயற்சி செய்யுமோ அத்தனை முறையும் செங்கலின் பாரத்தால் கீழே இழுக்கப்பட்டு வெளியே வந்துவிடும். உலகியல் எண்ணங்களும் இப்படித்தான் யோகிகளை யோகத்திலிருந்து நழுவ செய்கின்றன. உலகியல் மனிதர்களுக்கு கூட எப்போதாவது சமாதி நிலை வாய்க்கலாம். சூரியன் உதித்ததும் தாமரை மலர்கிறது. ஆனால் மேகத்தால் சூரியன் மறைந்தால் அது கூம்பி விடுகிறது. உலகியல்தான் மேகம். மா கேட்டார், சாதனை செய்தால் ஞானமும் பக்தியும் சேர்ந்து கிடைக்காதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பக்தியின் வாயிலாக இரண்டும் கிடைக்கும். தேவையானால் இறைவனே பிரம்ம ஞானத்தையும் தருவார். மிக உயர்ந்த நிலையிலுள்ள சாதகன் இரண்டையும் ஒரு சேர பெறலாம். மா குருதேவரை வணங்கிவிட்டு வில்வ மரத்தடிக்கு சென்றார். மதியத்திற்கு மேலாகியும் அவர் திரும்பவில்லை. எனவே அவரை காண்பதற்காக குருதேவர் வில்வ மரத்தை நோக்கி நடந்தார். அப்போது மா தரை விரிப்பு, ஆசனம், கமண்டலம் முதலியவற்றுடன் எதிரே வந்தார். குருதேவரை கண்டதும் தரையில் வீழ்ந்து வணங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நேரமாகிவிட்டது. ஒருவேளை நீ சுவர் ஏறி குதித்து ஓடிவிட்டாயோ என்னவோ என்று நினைத்தேன். உன் கண்களை கண்டதிலிருந்து எங்கே நீயும் நாராயண சாஸ்திரியைப் போல் ஓடிவிடுவாயோ என்று எண்ணினேன். பிறகு இவன் அப்படி செய்ய மாட்டான், இவன் தீர ஆலோசித்து செயல்படுபவன் என்று தோன்றியது. இரவு நேரம். குருதேவர் மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். ராக்கால், லாட்டு, ஹரிஷ் முதலியோரும் அங்கே இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், சிலர் கிருஷ்ணலீலைக்கு தத்துவ விளக்கம் தருகின்றனர். நீ என்ன சொல்கிறாய்? மா கூறினார், பலரும் பலவிதமாக சொல்கிறார்கள். சொல்லட்டுமே. பீஷ்மர் மரண வேளையில் அம்பு படுக்கையில் படுத்திருந்தபோது அழுததற்கான காரணத்தை பற்றி நீங்கள் பீஷ்மர் ஏன் அழுதார்? அம்பின் வேதனையால் அல்ல. சாட்சாத் நாராயணனே அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்தும் பாண்டவர்களின் துன்பத்திற்கு முடிவு ஏற்படவில்லையே, இறைவனுடைய லீலையைப் பற்றி எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்பதை நினைத்து அழுதார் என்று சொல்வீர்களே. அனுமனை பற்றியும் கூறியிருக்கிறீர்கள். நாள், திதி, நட்சத்திரம் எதுவும் எனக்கு தெரியாது. என் நினைவெல்லாம் ராமர் மட்டுமே என்றாராம் அனுமன்.
பிரம்மம் சக்தி இவை இரண்டையும் தவிர வேறு எதுவுமே கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். பிரம்மஞானம் ஏற்பட்டால் அவை இரண்டும் ஒன்றுதான் என்ற உணர்வு உண்டாகிறது என்றும் கூறியிருக்கிறீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், உண்மைதான். நீ போய்ச் சேர வேண்டும். அதற்கு முள்காடு வழியாகவும் போகலாம், நல்ல வழியாகவும் போகலாம். பலவிதமான கருத்துக்கள் உள்ளன. உண்மைதான். இதன் காரணமாக சந்நியாசிகளுக்கான விருந்து ஒன்று நடைபெறாமலே போயிற்று என்று நங்கடா கூறினார். ஓரிடத்தில் விருந்து நடந்தது. பல சம்பிரதாயங்களை சேர்ந்தவர்களும் வந்திருந்தார்கள். எங்கள் சம்பிரதாய சாதுக்களுக்கு முதலில் சாப்பாடு, பிறகு மற்றவர்களுக்கு என்று எல்லோரும் சொன்னார்கள். ஒரு முடிவுக்கும் வர இயலவில்லை. கடைசியில் எல்லோரும் போயே விட்டார்கள். அந்த உணவு விலைமகளிருக்கு வழங்கப்பட்டது. மா கூறினார், தோத்தாபுரி உண்மையிலேயே பெரியவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவர் சாதாரணமானவர் என்கிறான் ஹாஸ்ரா. இதையெல்லாம் பேசி பயனில்லையப்பா. தங்கள் கடிகாரமே சரியான மணியை காட்டுகிறது என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். நாராயண சாஸ்திரிக்கு தீவிர வைராக்கியம் உண்டாகியது. எவ்வளவு பெரிய பண்டிதர்! மனைவியை துறந்து சென்று விட்டார். மனத்திலிருந்த காமினி காஞ்சனம் முற்றிலுமாக போனால்தான் யோகம் கைகூடும். சிலரிடம் யோகிக்கான அடையாளங்களை காணலாம். உனக்கு ஆறு சக்கரங்களை பற்றி சிறிது கூற வேண்டும். யோகிகள் ஆறு சக்கரங்களை துளைத்து இறைவனது அருளால் அவரது காட்சி பெறுகின்றார்கள். ஆறு சக்கரங்களை பற்றி கேட்டிருக்கிறாயா? மா கூறினார், வேதாந்தத்தில் ஏழு தளங்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வேதாந்தத்தில் அல்ல, வேதத்தில். இந்த ஆறு சக்கரங்களும் என்ன தெரியுமா? சூட்சும உடலில் உள்ள தாமரைகளே அவை. யோகி அவற்றை காண்கிறான். அவை மெழுகில் செய்யப்பட்ட மரத்தின் பழங்களையும் இலைகளையும் போல் இருக்கின்றன. மா கூறினார், ஆம் சுவாமி, யோகிகள் அவற்றை காண்கிறார்கள். ஒரு வகையான கண்ணாடி இருக்கிறது. அதன் வழியாக பார்த்தால் சிறிய பொருளும் பெரியதாக தெரியும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதுபோல யோகத்தின் மூலம் இந்த நுண்ணிய தாமரைகளை காணலாம். குருதேவர் பஞ்சவடியை அடுத்துள்ள அறையில் மாவை தங்க சொன்னார். அதன்படி மா அந்த அறையில்தான் இரவு தங்கினார். அதிகாலையில் தனிமையில் பாடினார். தவமோ ஜபமோ சாதனையோ அடியேன் அறியேன் தயாபரனே, அவமே உழலும் எளியேனை அணைத்து உந்தன் ஸ்பரிசத்தால் புனிதன் ஆக்குவாய் புண்ணியனே. உந்தன் தாமரை பாதங்களை இனிதாய் அடைவேன் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாட்களெல்லாம் விரைவாய் கழிந்து போயினவே. இன்னும் உந்தன் திருப்பாதம் தனையான் அடையும் வழியில்லையே, தஞ்சம் நீயே காப்பாயே.
மா திடீரென்று ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது குருதேவர் அங்கே நின்று கொண்டிருந்தார். அவமே உழலும் எளியேனை அனைத்து உந்தன் ஸ்பரிசத்தால் புனிதன் ஆக்குவாய் புண்ணியனே என்று மா பாடுவதைக் கேட்ட குருதேவரின் கண்களில் கண்ணீர் மல்கி வழிந்தது. என்ன விந்தை! மா மற்றொரு பாடல் பாடினார். காவி உடுப்பேன், காதுகளில் சங்கு தோடு தான் அணிவேன், ஆவியில் மேவிய கல்நெஞ்சன் அந்த கண்ணனை காண்பதற்கு யோகினி வேடம் தன்னை தாங்கி செல்வேன் விரைந்து செல்வேனே. குருதேவருடன் ராக்கால் போய்க் கொண்டிருந்தார்.